கடவுள் இருக்காரா இல்லையா? அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். ஒரு ஊரில் ரெண்டு நண்பர்கள் நடந்து போயிட்டு இருந்தப்ப ஒரு கோயிலை பார்த்து ஒரு நண்பர் உள்ள கடவுளை தரிசிக்கிறதுக்காக சென்றாராம். இன்னொருத்தரோ நம்பிக்கை இல்லாமல் ஒரு மரத்தடியில் உட்காந்து மண்ணோட விளையாண்டுக்கிட்டு இருந்தாராம். உள்ளே சென்ற நண்பர் கொஞ்ச நேரத்தில் திரும்பி வர்றப்ப காலில் சின்ன காயம் பட்டு கொஞ்சம் ரத்தம் வந்துக்கிட்டு இருந்ததாம். ஆனால் மரத்தடியில் இருந்த நண்பருக்கோ சில சில்லறை காசுகள் கிடைச்சுதாம். உடனே இவர் அவரை பார்த்து சொன்னாராம், சாமியை தேடி உள்ளே போன உனக்கு ரத்த காயம்தான் பரிசாக கிடைச்சிது, சாமியே இல்லைன்னு சொல்லி உக்காந்துருக்க எனக்கு பத்தியா சில்லறை காசு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னாராம். அப்போ அந்த வழியே போன சித்தர் அதை கேட்டுட்டு அவங்க கிட்ட சொன்னாராம், நடக்கணுன்றது கண்டிப்பாக நடந்தே சீரும். உன் விதிப்படி இன்றைக்கு நீ வந்து ரொம்ப பெரிய ஆபத்தில் சிக்கி உயிருக்கு போராடி மருத்துவமனையில் இருக்கணும். ஆனால் கடவுளை தேடி சென்றதுனால சின்ன காயமாக மாறி எந்த ஆபத்தும் இல்லாமல் நீ இருக்கிற. ஆனால் உன்னுடைய விதிப்படி இன்றைக்கு பெரிய புதையல் கிடைத்து நீ பெரிய பணக்காரனாக இருக்கணும். நம்பிக்கையே இல்லாமல் மரத்தடியில் உட்காந்ததுனால இந்த சின்ன சில்லறை காசுகளோட இது முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாராம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கடவுள் இருக்காரா இல்லையா?